ஹலோ பிரண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாளாக இதுவரையிலுமே நான் சேனல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷம் ஆச்சு. இதுவரையிலையும் இந்த கமெண்ட்டுக்கு நான் பதில் சொல்லி வீடியோ போடவே இல்லை. அதான் என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது எது மாதிரி நம்ம விட்டுருக்கோம் அப்படின்னு வேறு சேனல்லாம் பார்க்கும்போது நிறைய பேர் கமெண்ட்டுக்கு அந்த வீடியோ போடுறாங்க. கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு அது ஒரு பிரயோஜனமாக இருக்கும். கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு நானும் நிறைய பேர் இங்கிலீஷில் பண்ணுறதுனால என்னால் பதிலும் நிறைய பேருக்கு கமெண்ட்டில் சொல்ல முடியறதில்ல. எனக்கு இங்கிலீஷில் டைரெக்டாக எனக்கு படிக்க வராது. அதனால் என்னால் கமெண்ட்டில் நிறைய பதில் சொல்லியிருக்க மாட்டேன். கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருமே திட்டுறாங்க, எனக்கு பதில் சொல்கிறதுல கமெண்ட் பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு நான் என்ன பண்ணலான்னு பாருன்னா, வாரத்துக்கு ஒரு வீடியோ. இப்போ எப்படின்னா, எங்கள் சின்ன பொண்ணுவே படித்து சொல்ல சொல்லியிருக்கேன். இது வந்து படித்து சொல்ல சொல்ல அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வீடியோ பாருங்கள். நிறைய பேர் பதில் கேட்டிருப்பாங்க, எப்படி எனக்கு இந்தந்த பதில் வேணும் இது இதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அது பிரயோஜனமாக யார் யார் எந்த கம்பெனி வைக்கிறத பற்றியா என்னென்ன டவுட் கேட்டிருக்காங்களோ அந்த மாதிரி இருக்கிற கமெண்ட் எல்லாம் நான் தேர்வு பண்ணி சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி கமெண்ட் எல்லாம் படிப்பேன். ஏன்னா எல்லாருக்கும் பிரயோஜனமாக இருக்கணும். அந்த மாதிரி கேள்வி கேட்டவங்களோட பதில் மட்டும் எனக்கு சொல்லு அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். யார் எந்த டவுட்டு வேணாலும் கேளுங்க கமெண்ட்டில், நான் அதுக்கு எடுத்து வீடியோவை போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். அந்த கமெண்ட்டோட பதிலை நான் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொல்லுப்பா.
சிங்கிள் பேஸ் இருக்கா?
சிங்கிள் பேஸ் இருக்கா? ஒன்றில் சிங்கிள் பேஸ் மிஷின் இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து ஆலோ பிளாக் மிஷினு. சிங்கிள் பேஸ் மிஷினில் அப்படி ஒன்றும் கல் குவாலிட்டி வராது. சிங்கிள் பேஸுன்றது வந்து அப்படி ஒன்றும் குவாலிட்டி வராது. காரணம் என்னென்னா, உங்களுக்கு 3 பேஸ் வந்து மூணுமே பேஸ் வர்றதுனால ஒரே மாதிரி உங்களுக்கு வோல்டேஜ் வரும். கரண்ட்டோட கெப்பாசிட்டி ஒரே மாதிரி வரும். அதே சிங்கிள் பேஸில் அடிக்கும்போது உங்களுக்கு கல் அப்பப்போ குவாலிட்டி மாறும். ஒரு ஒரு வோல்டேஜ் நல்லா வரும்போது வைப்ரேஷன் நல்லா ஆகும், கம்மியாக வரும்போது கம்மியாக வைப்ரேஷன் ஆகும். அதில் வந்து கல் குவாலிட்டி உங்களுக்கு அப்படி ஒன்றும் வராது. அதனால் 3 பேஸ் தான் பெஸ்ட்டு. ஒருவேளை எனக்கு எங்கள் ஊரில் 3 பேஸ் கரண்ட்டே இல்லை, சிங்கிள் பேஸ் தான் இருக்குது, நான் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு தகுந்த மிஷினு சின்ன மிஷினாக வாங்கணும். எப்படி சின்ன மிஷின் அப்படின்னா 3 கல் மிஷினு. ஒரு பஞ்சுக்கு 3 கல் தான் வரும். அது வந்து சிங்கிள் பேஸ் அந்த மிஷினு ஃபுல்லாக சிங்கிள் பேஸ்க்காகவே அது மேனுஃபேக்சரிங் பண்ணது. அது வந்து 3 கல் தான் அடிக்கும். ஒரு பஞ்சுக்கு 3 கல் தான் அடிக்கும். ஒரு நாளைக்கு ஒரு அதிகபட்சம் அடித்தா ஒரு 500 கல் அடிக்கலாம், அதுக்கு மேலே கல் அடிக்க முடியாது. அதை விட பெருசாக போடணும் அப்படின்னா உங்களுக்கு 3 பேஸ் மிஷின் தான் பெஸ்ட்டு. இருக்கிறதுல பேசிக்கே நல்லா ஸ்டாண்டர்டான மிஷினுன்னா 5 கல் மிஷினு.
தண்ணி களம் போட ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளோ ஆகும்?
தண்ணி களம் போடுறதுக்கு எவ்வளோ ஆகும்னு கேட்குறீங்க. இது வந்து என்னென்னா, தண்ணி களம் போடுறது ஸ்கொயர் ஃபீட்டு நான் இப்போ ரேட்டு நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், சொல்லாமலும் இருக்கேன். ஏன்னா ரேட்டுங்க மாறும். இந்த வீடியோ நீங்கள் 2 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா ரேட்டு மாறி இருக்கும்.
எப்படி ரேட் எல்லாமே மாறி இருக்கும். அதனால தான் நான் ரேட் சொல்கிறதில்ல, இருந்தாலும் சொல்கிறேன். இது வந்து தண்ணிக்களம் போடுறதுக்கு வந்து ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மண் மட்டம் பண்ணி கொடுத்துடணும். நீங்கள் மண் எப்படி வேணுமோ நான் மட்டம் பண்ணிக்குவோம், ஜேசிபி மட்டும் நீங்கள் கொடுத்துடணும். இது வந்து ஸ்கொயர் ஃபீட்டுக்கு தமிழ்நாட்டில் எனக்கு இங்கே தருமபுரியிலேருந்து ஒரு 100 கிலோமீட்டருக்கு உள்ளே இருந்தால் 65 ரூபா ஸ்கொயர் ஃபீட்டு. இதே 100 கிலோமீட்டருக்கு மேலே போனால் அதுக்கு தகுந்த தூரம் நான் ஒரு 5 ரூபா, ஒரு 6 ரூபா, 7 ரூபா இந்த மாதிரி ரேட் ஜாஸ்தி பண்ணுறேன். ஏன்னா இங்கே தானே ஆளு கூப்பிட்டு போகிறதுக்கும் டிரான்ஸ்போர்ட்டுக்கும் எங்களுக்கு எல்லாத்துக்கும் கொஞ்சம் எச்சு கம்மி ஆகுதுல்ல. அதனால இதே நார்மல் பிளாட்ஃபார்மாக இருந்தால் குறைஞ்சது 45 ரூபா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பண்ணிகிட்ருக்கோம். இது எல்லாமே மண் மட்டம் பண்ணுறது ஜேசிபி உங்களுது. நான் மண் எப்படி வேணுமோ மட்டம் பண்ணிக்குவேன். மண் மட்டம் பண்ணுறதுலேருந்து அதுக்கப்புறமா 1.5 ஜல்லி காங்கிரீட் 6 இன்ச்சு, திருப்பியும் கம்பி கட்டி பார்ட்டிஷன் பண்ணி திரும்பவும் 4 இன்ச்சு 20 mm காங்கிரீட் 4 இன்ச்சு போட்டு அதுக்கு மேலே மிஷின் வச்சு தேய்ச்சி அதுக்கப்புறம் சைடு அந்த வாலெல்லாம் பூசி தண்ணி ரப்பி நீங்கள் மிஷினு கொடுத்தீங்கன்னா கல் அடித்து காட்டி இது எல்லாத்துக்கும்
65 ரூபாய் ஸ்கொயர் ஃபீட்டு செய்கிறோம். இதுவே
அதிகபட்சம் 70 75 வரலையும் செஞ்சுருக்கோம், அவ்வளோதான், அதிகமாகலாம் இல்லை. இப்போ பெங்களூரு அதில் கர்நாடகா அந்த பக்கம் ஒரு 400-500 கிலோமீட்டர் தூரம் போகிற மாதிரி வந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த ரேட்டு கூடும். இது எல்லாத்துக்கும் சேர்த்தி உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு பூசினம், ஒரு மேஸ்திரியை வச்சு நீங்கள் கேட்டு பாருங்கள், ஒரு பூசணும் ஒரு அரை இன்ச்சு பூசுறதுக்கு குறைஞ்சது 15 ரூபாயிலேருந்து 30 ரூபா வரலையும் செய்கிறாங்க. ஊர் ஊருக்கு மாறும். அந்த மாதிரி ஒரு 25 ரூபா பேசிக்காக செய்கிறாங்க ஸ்கொயர் ஃபீட்டுக்கு. ஒரு அடிக்கு ஒரு அடி 25 ரூபா செய்கிறாங்க. அந்த மாதிரி நான் இது எல்லாத்துக்கும் சேர்த்து நான் 165 ரூபா மெட்டீரியலோட செய்கிறேன். மெட்டீரியல் இல்லாமல் மெட்டீரியல் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா வெறும் 65 ரூபாய்க்கு செய்கிறேன். இது ரெண்டுமே நான் மாற்றி மாற்றி சொல்லியிருப்பேன் நாட்டுக்குது, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மெட்டீரியல் நான் வாங்கிக்கினா 165, மெட்டீரியல் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா வெறும் 65. இதுதான் நான் வேலை செஞ்சிட்ருக்கிறது. அடுத்து சொல்லுப்பா.
Solid block mixing ratio சொல்லுங்கள்.
சாலிட் பிளாக் மிஷின் கல் அடிக்கிறதுக்கு இது மிக்சிங் நான் சொல்கிறது எப்படி அப்படின்னா, உங்களுக்கு என்ன பண்ணுவேன்னா உங்கள் பாண்டிலோட உங்கள் சட்டியோட சைஸ் மாறும், ஊர் ஊருக்கு மாறும்.
மிக்சிங்.
அதனால் எனக்கு கரெக்டாக அது சொல்ல முடியறதில்ல. என்ன உதாரணமாக உங்களுக்கு கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா 4 யூனிட்டு ஜல்லி, 4 யூனிட்டு டெஸ்ட்டு, அப்புறம் 28 மூட்டை சிமெண்ட்டு, இதை போட்டாங்கன்னா உங்களுக்கு 1400 கல் கிடைக்கும். 1.25 அடி கல் லென்த்து, 8 இன்ச் ஹைட்டாக இருந்தால் 6 இன்ச்சு கல். இதுவே ஒரு அடி கல்லாக இருந்தால் 1600 கல் கிடைக்கும். இது வந்து உங்களுக்கு ஊரில் மேனேஜ் பண்ணி பார்த்துக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணால் 15 கல் வரணும். முக்கால் மூட்டை மிஷினாக இருந்தால் 10 கல், ஒரு மூட்டை மிஷினாக இருந்தால் 15 கல் வரணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பாண்டில் சைஸை பொறுத்து மாறும். அந்த பாண்டில் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கல் எவ்வளோ வருதோ பார்த்து பண்ணிக்காங்க. டெஸ்ட்டை விட ஜல்லி 2 பாண்டில் இல்லை 3 பாண்டில் சேர்த்து போடணும். அப்போ உங்களுக்கு தேவை 15 கல்லா 10 கல்லுக்கா டிவைட் பண்ணிக்கோங்க. ஒரு மூட்டை சிமெண்ட்டுக்கு 1.25 அடி கல்லாக இருந்தால் உங்களுக்கு 50 கல் இல்லை 45 கல் இந்த மாதிரி வர மாதிரி டிவைட் பண்ணிக்காங்க. பாண்டில் சைஸை நான் சொல்ல முடியாது, ஏன்னா ஒரு ஒரு ஊரில் ஒரு மாதிரி வரும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா எங்கள் ஊரில் நான் போடுறது ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு பாண்டில், ஒரு பாண்டில் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு பிடிக்கும். அந்த பாண்டில் உங்களுக்கு 18 பாண்டில் ஜல்லி, 15 பாண்டில் டஸ்ட்டு. இதுக்கு சிமெண்ட் வந்து ஒரு மூட்டை சிமெண்ட்டை 3ஆக பிரித்து போடுறாங்க. இது எங்களுக்கு 15 கல் வரும் இந்த மாதிரி ஒரு செட்டப்புக்கு. இது பாண்டில் சைஸை பொறுத்து ரேஷியோ மாறும். ஆனால் நீங்கள் 15 கல் வர மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒருவேளை ஒரு கொஞ்சம் ஜாஸ்தியாக போச்சுன்னா கொஞ்சம் குறைச்சிக்காங்க. அதுதான் கணக்கு. நம்மளுக்கு தேவை ஒரு 45 கல் 50 கல் அடிக்கலாம் 1.25 அடி கல் இருந்தால். இதே ஒரு அடி கல் லென்த்தாக இருந்தால் உங்களுக்கு 60 கல் அடிக்கலாம். நிறைய பேர் கம்மியாக அடிச்சும் கல் குவாலிட்டி வர மாட்டேதுன்னு சொல்கிறாங்க. நார்மல் மிக்சரில் 2 இடத்துல சிமெண்ட் போடணும், 3 இடத்துல தண்ணி ஊற்றணும். அப்போ தான் ஒழுங்காக கலங்கும். இல்லை நீங்கள் நல்லா கலங்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து இது என்னது கிரைண்டர் வேணும், பேன் மிக்சரு. அதில் எவ்வளோ கம்மியாக சிமெண்ட் போட்டாலும் எல்லா பக்கமும் நல்லா கலந்து கொடுக்கும். இது மிக்சிங் தான் கல் குவாலிட்டி வர்றதுக்கு காரணம். அடுத்தது
தண்ணி களத்துக்கு பட்ஜெட் சொல்லுங்கள் ப்ளீஸ்.
தண்ணி களத்துக்கு பட்ஜெட்டு நீங்கள் சொல்கிறது தான். காரணம் என்னென்னா, ஒரு தண்ணி களம் போட்டு பேசிக்காக பண்ணணுன்னா ஒரு machinery, platform, cement room, office room, இது எல்லாம் சேர்த்து தண்ணி களம் போட்டு ஒரு கம்பெனி வைக்கணும் அப்படின்னா ஒரு குறைஞ்சது ஒரு 12 லட்ச ரூபாயிலேருந்து ஒரு 10 லட்சத்துல கூட போடலாம். உங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ கல் அடிக்கிறீங்க அதை பொறுத்து. அது வந்து எனக்கு கல் எவ்வளோ அடிக்கிறதுனே தெரிலன்னு சில பேர் சொல்லுவாங்க, அவங்களுக்கு சொல்கிறேன். உதாரணத்துக்கு ஒரு 4 பேர் இந்த கம்பெனியில் வேலை செய்யணும், 4 பேர் வேலை செய்யணும். இதே 4 பேர் வேலை செய்கிறதுக்கு கூலி கட்டுப்படி ஆகணும். கூலி வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஆளுக்கு ஒரு 700 ரூபா சம்பளம் கட்டுப்படி ஆகணும் நம்ம தமிழ்நாட்டில். இது 700 ரூபா கட்டுப்படி ஆகணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு 800 கல்லுக்கு மேலே அடிக்கணும். 800 கல்லுக்கு மேலே 1200 கல் வரலையும் அடிக்கணும். இந்த 800 கல் அடிக்கணும்னாவே 8க்கு இந்த 80க்கு 50 பிளாட்ஃபார்ம் போடணும், 3 பிளாட்ஃபார்ம் போடணும். இந்த மாதிரி செய்யணும்னா உங்களுக்கு பேசிக்காக தண்ணி களம் போட்டு ஒரு கம்பெனி வைக்கணும்னா 12 லட்ச ரூபா ஆகும். இதுவே நீ 1200 கல்லுக்கு பண்ணுறதா இருந்தால் 15 லட்ச ரூபா ஆகும். அந்த ஸ்கொயர் ஃபீட்டில் கருத்து மாறும். நீங்கள் 165 70 ரூபா போட்டு ஸ்கொயர் ஃபீட் கணக்கு போட்டுக்காங்க. ஒரு சிமெண்ட் ரூம் கட்டுறதுக்கு நான் 1,10,000 ரூபாய் கட்டுறேன். 10க்கு 16 சிமெண்ட் ரூமு, மேலே சீட்டு போட்டு கீழே தரை போட்டு அவுட்ரு பூசி கொடுக்கறதுக்கு. இதுவே ஆஃபீஸ் ரூமாக இருந்தால் உள்ளே வெளியே பூசி கொடுக்குறோம் 10க்கு 11. அதுக்கப்புறம் பிளாட்ஃபார்மு, அதுக்கப்புறம் மிஷினரி டிரான்ஸ்போர்ட்டு. மிஷினரிக்கு டிரான்ஸ்போர்ட்டு என்னது, ஜிஎஸ்டி உங்களுது எவ்வளோ நீங்கள் ஜிஎஸ்டி என்ன வருதோ அது ஜிஎஸ்டி ஓனர் கட்டிக்கணும். இந்த மாதிரி தான் நான் கம்பெனி வச்சு கொடுத்துட்ருக்கேன். மெட்டீரியல் லோனும் வைக்கிறோம், வெறும் பிளாட்ஃபார்ம் மட்டும் போடுறோம், இல்லை மிஷின் மட்டுமும் வாங்கி கொடுக்குறோம். உங்களுக்கு என்ன எப்படி யூஸ் பண்ணிக்கணுமோ அப்படி பண்ணிக்கலாம். சொல்லு பார்த்தது.
ஒரு மூட்டை சிமெண்ட்டுக்கு எத்தனை கல் ப்ரோ அடிக்கிறீங்க?
இதுக்கு முன்னே சொல்லிட்டேன், இருந்தாலும் இவர் கேட்டதுக்காக சொல்கிறேன். ஒரு மூட்டை சிமெண்ட்டுக்கு நான் 50 கல் அடிக்கிறேன். ஒரு மூட்டை சிமெண்ட்டில் ஃபேன் மிக்சராக இருந்தால் 50 கல் அடிக்கலாம், தாராளமாக அடிக்கலாம். இதுவே நீங்கள் நார்மல் மிக்சராக இருந்தால் கொஞ்சம் சரியாக கலங்காது. இது ஃபேன் மிக்சர் எங்களுது 50 கல் அடிக்கிறோம். அப்படியே லோடில் கொட்டினாலே நம்ம கல் உடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது 10 நிமிஷத்துக்கு மேலே போயிடுச்சு. அடுத்த வீடியோவில் வேறு எந்தெந்த மாதிரி உங்களுக்கு வீடியோ வேணுன்றதை, என்னென்ன டவுட்டுக்கு வீடியோ வேணுன்றதை சொல்லுங்கள். ஏன்னா நம்ம வேலை செய்கிற வீடியோ மட்டும் நான் போட்டுட்டு இருந்தால் மட்டும் பத்தாது, நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லி நான் வீடியோ போடலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. பாய்.